3, 2, 1.
Guinness World Record அப்படின்னு கணக்கு வீடியோஸ் வரும். ஸோ அப்போ நான் அம்மாட்ட கேட்டேன், என்னம்மா இதை பற்றி அப்படின்னு சொல்லுவோம்.
40.
இன்னும் யூடியூப்ல வர அளவுக்கு அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு தேடி
முழுக்க முழுக்க அவன் முயற்சியால அவ செய்த சாதனை.
2 நாள் விட்னஸை கூப்பிட்டு வீட்டில் செஞ்சு பார்த்து, அதுக்கப்புறம் அந்த அப்ரூவல் வந்தா பிறகுதான் நான் ஒருக்கா சரி இன்றைக்கு எடுப்போம் அப்படின்ட்டு எடுத்து பார்க்கத்தான் 2 months 3 months டியூஷனால விட்டு வந்த உடனே அக்காண்டு சப்பாத்து எல்லாத்தையும் அப்படியே பொறுக்கி கொண்டு வந்து அப்படியே வச்சு அடுக்கி அடுக்கி பார்த்து தான் ப்ராக்டிஸ் பண்ண தொடங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு தகவலையுமே காணல. நானும் ஒவ்வொரு நாளும் போய் போய் செக் பண்றது, ஏதாச்சும் சாதிக்கணுமெண்டே எனக்கு முதல்ல அப்ப இந்த கின்னஸ் எல்லாம் தெரியாது.
மெயில் மூலமா ஒரு மெசேஜ் வந்திருந்து வேர்ல்ட் கின்னஸ் ரெக்கார்ட்ல இருந்து ஹாய்.
ஸோ இவ்வளவு கஷ்டமா அடி நான் அடுக்கி பாக்குறேன் பொருள் அப்படின்னுட்டு சும்மா கலாய்க்கிற மாதிரி எல்லாம் கயப்பினேன். இதுல வந்து என்னோட ரெக்கார்டும் அப்புறம் என்னோட பேரும் நான் இதை எப்ப செஞ்சேன் நான் அப்படின்றதும் போட்டு விடுவேன்.
நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையிலே எல்லாரும் ஏதோ ஒரு முயற்சியை செய்து ஏதோ ஒரு சாதனையை செய்து கொண்டு இருக்கணும்னு சொல்லித்தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் எல்லாராலும் அந்த சாதனையை செய்து முடிக்கிறதுக்கான வழியும் வாய்ப்புகளும் கிடைக்கிறது இல்லை. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி chavakachcheri இந்து கல்லூரியில் படிக்கிற ஒரு மாணவி தன் முயற்சியையும் தன்னம்பிக்கையும் கொண்டு ஒரு கிண்ண சாதனையை செய்திருக்கிறாங்க. அதுதான் இந்த காணொலியினூடாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலியினூடாக அந்த மாணவிக்கு மிகப்பெரிய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த காணொலியை முழுமையாக பார்த்து அந்த மாணவிக்கு உங்களோட ஆதரவுகளை தெரிவித்துக் கொள்ளுங்க.
3, 2, 1. Start. 30, 20, 10.
என்னுடைய பேர் மாதங்கி கனகசுந்தரம். நான் chavakachcheri Hindu கல்லூரியில் OL படிக்கிறேன். நான் கொடியாமத்தில் வசித்து வருகிறேன். நான் செஞ்சிருக்கிறேன். இது இந்த சர்டிஃபிகேட் வந்து எனக்கு சமீப காலமாக தான் கிடைக்க வந்தது. இது எனக்கு முதல்ல இருந்தே எனக்கு ஒரு ஆசை இருந்தது, ஏதாச்சும் சாதிக்கணும் ஏதாச்சும் செய்யணுமெண்டு. அப்படி நான் யூடியூப்பில் இதை தேடு சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு அப்படின்னு கணக்கு வீடியோஸ் வரும். ஸோ அப்போ நான் அம்மாட்ட கேட்டேன், என்னம்மா இதை பற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மாக்குமே அவ்வளோத்துக்கு அந்த தெரியாதால அப்படியே விட்டுட்டோம் அப்படியே. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் வருஷம் கழிச்சு எனக்கு இதை பற்றி கணக்கு செய்யணுமென்ற ஆர்வம் வந்தது. ஸோ அதனால நான் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு அப்படின்ட்டு நானாவே கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஸோ அதில் அதை பற்றி நான் கணக்கு தகவல்கள் வந்தது. அதுக்கப்புறம் நான் என்னால் என்ன இயலும், என்னால் என்ன செய்ய இயலும்ன்றதை அம்மாட்ட, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லார்ட்டையும் கேட்டு கேட்டு பார்த்து நான் இதை பற்றி அனலைஸ் பண்ணி நான் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் ஒரு ரெக்கார்டு ஒன்று எடுத்தேன். அதுதான் இப்போ சமீப காலமாக நான் செஞ்சு இது அவ்வளோ பெரிய வராதுன்னு கூட நினைச்சேன். பட் இவ்வளோ பெருசாக வந்திருக்குது, எனக்கே ஒரு இதாக தான் இருக்குது. எனக்கு முதல் இதை பற்றின கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டை பற்றின அடிப்படை அறிவு ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் நான் யூடியூப் பார்த்து கொண்டிருக்கும் போது அதில் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டை பற்றி சம்டைம்ஸ் எப்போவாச்சும் வரும். யூடியூப்பில் தேடிக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கும் போது அதில் ஒரு வீடியோ ஒன்று வந்துச்சுது, கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் செஞ்ச மாணவி அப்படின்ட்டு. அதில் வந்து அவள் பார்க்க நீதியாக கிடக்கிறது, அந்த மாதிரி புதுசு புதுசாக ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வரும். அப்போ நான் அந்த கமெண்ட் செக்ஷனில் போய் இதை பற்றி தேடி பார்த்தேன், இன்னும் யூடியூப்பில் வர அளவுக்கு அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்ட்டு தேடி பார்க்க தான் அது கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் அப்படின்னு கணக்கு இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா தான் அதை பற்றி நான் தேட ஆரம்பிச்சேன். நான் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட், ஸோ யூடியூப்ல நாங்களும் வருவோம், எங்களை நாங்களே பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தேடி பார்த்தேன் நான். அதில் தான் நான் பிறகு யூடியூப்ல தான் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தேன், எப்படி கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு எல்லாமே யூடியூப்ல தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நானாவே போய் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணி எனக்கான ஒரு அக்கௌண்ட் ஒன்றை கிரியேட் பண்ணி நான் அதில் என்னால் என்ன முடியும் என்ற அந்த record, tallest stack of shoes in 1 minute அந்த ரெக்கார்டை பார்த்து அதுக்கு முதல் எவ்வளோ இருந்தது நான் பார்க்கும்போது 6 இருந்தது. அதுக்கப்புறமா தான் அது ஈஸியாக என்னமோ தெரியல, நான் அடிக்கடி கணக்கு மாறிக்கிட்டே இருந்தது. நான் செய்யறதுக்கு இடையிலேயே 2 8 ஒருக்கா வந்தது, அப்புறம் 9 ஒருக்கா வந்தது. நான் 10 அந்த ரெக்கார்டை முறையடிச்சு வச்சிருந்தேன் நான். ஸோ அதை பற்றி பார்க்கும்போது ரொம்ப எல்லாமே பெருசு பெருசாக கிடந்துச்சு, என்னால் என்ன ஏழுமனே எனக்கே தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஸ்டார்டிங் அதை எனக்கு கணக்கு சாதனை பண்ணணும்னு பார்த்தேன். ஸோ ஸ்டார்டிங் இது ஒரு என்ன சொல்றது, ஒரு ட்ரையலாக தான் நான் இது செஞ்சு பார்த்தேன். ஸோ இது ஈஸியாக கிடந்துச்சு அப்படின்னு தான் நான் இதை எடுத்தேன். பட் இது தெரிவு செஞ்சு அதுக்கு அப்ளிகேஷன் எல்லாம் போட்ட அப்புறம் தான் இது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா ஷூ அடுக்கிறது அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு கணக்கு பேர் கேட்பினோம், என்கிட்டயே கணக்கு பேருக்கு வந்து கேட்டவே. பட் என்ன சொல்றேன்னா அது 6 ஷூ அது அடுக்கலாம், அது ஒரு ஒரு போஸில் நின்று அதுக்கப்புறம் மேலே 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 வச்சு கொண்டு போக அது இந்த ஸ்டேபிளாக நிற்காம விழுந்து கொண்டே இருக்கும். நாங்களே 2 நாள் விட்னஸை கூப்பிட்டு வீட்டில் செஞ்சு பார்த்து ஒரு 1 month ஒரு 2 months நான் இதை பற்றி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பேன். இதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி தான் இது செய்ய வந்தேன். அதுக்கப்புறம் தான் கடைசி ஒரு எப்படியும் ஒரு 100 டேக்கு கிட்ட வந்து தான் கடைசியாக தான் அது நின்று அது கின்னஸாக எடுத்து அதை வீடியோ எடுத்து நாங்கள் அதுக்கு அனுப்பினாங்க. அதில் வீடியோவில் அப்படி மேலே மேலே அடுக்கி கொண்டு போனவே. அதுக்கப்புறம் நான் அடுக்கி பார்த்தேன். பட் அது மேலே மேலே வைக்க அது வருது இல்லை. அப்போ கொஞ்சம் சைட்டாக வச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு வர ரொம்ப சைடாக வச்சாலும் விழுது, ரொம்ப நடுவாக வச்சாலும் விழுது. நான் என்னடா பண்ணுவேன் வந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாட்ட அம்மாட்ட என்னம்மா பண்ணுவோம், இதை அப்படியே விடுவோமோ, என்ன அப்ளிகேஷன் அப்படியே நிக்கட்டும் அப்படின்னு சொல்ல, அம்மா அது நீ இவ்வளவு பண்ணிட்ட, அங்க இருந்து அப்ரூவலே வந்துட்டு அப்புறம் என்னத்துக்கு இவ்வளவு யோசிக்கிற அப்படின்னு சொல்லித்தான் அம்மா தான் மோட்டிவேஷன் கொடுத்து எனக்கு எல்லாமே செஞ்சு தந்தவ. அதுக்கப்புறம் என்னென்ன ஷூ வேணும் அதுகளெல்லாம் பார்த்து கடையெல்லாம் எல்லாம் போய் ஏறி இறங்கி என்னென்ன ஷூ வேணுமெண்டெல்லாம் எடுத்து அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணித்தான் ஓகே அது ஒரு சரியான ஒரு இது கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். நான் அது எந்த சென்டர்ல வச்சா எப்படி நிற்கும் அப்படின்றதெல்லாம் பார்த்து கஷ்டப்பட்டு தான் அதை நான் அடுக்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அது அப்ரூவல் வந்தா பிறகுதான் நான் ஒருக்கா சரி இன்றைக்கு எடுப்போம் அப்படின்ட்டு எடுத்து பார்க்கத்தான் அது கஷ்டமா இருந்துச்சு. இது அப்பதான் தெரியும் ஓகே இது எவ்வளவு பெரிய விஷயம் வந்துட்டு. அதுக்கப்புறம் நான் ஒரு 2 months 3 months டியூஷனால விட்டு வந்த உடனே அக்காண்ட சப்பாத்து எல்லாத்தையும் அப்படியே பொறுக்கி கொண்டு வந்து அப்படியே வச்சு அடுக்கி அடுக்கி பார்த்து தான் ப்ராக்டிஸ் பண்ண தொடங்கினேன். கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்று இருக்குது. அதுல வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் ஒரு ஆள் 2 விட்னஸ் இருக்கணும், கவர்மெண்ட் ஜாப் கட்டாயமா வேல் இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால நான் நம்மட ஆரம்பம் ஒருவேளை நீங்களே வாரீங்களோம்மா, நீங்களும் அப்பாவும் வாரீங்களோன்னு கேட்டு பார்த்தேன். அப்படி வைக்கலாமோ தெரியாதடி என்றெல்லாம் மாமா சொன்னவா. பேரையம்மா கூப்பிடுவோம், அத்தையை கூப்பிடுவோம், மாமாவை கூப்பிடுவோம் அப்படின்ட்டு கணக்கு பேரையெல்லாம் கூப்பிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் ஓகே ஒரு ப்ராப்பரான விட்னஸ் தேவைன்றதால் தான் நாங்கள் ஒரு டாக்டரையும் ஒரு லாயரையும் கூப்பிட்டு வச்சிருந்தோம். அப்ளிகேஷன் போடைக்கு நீங்கள் எந்த நாள் செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டிருந்தது. ஸோ நான் ஒரு 4 months கழிச்சு தானே, ஏண்டா அது அப்ரூவல் வாரதுக்கே 4 months 3 months ஆகுமென்று தான் அதில் போட்டிருந்தது. ஸோ அதனால 4 months May 20 என்று போட்டிருந்தேன். May 20 போட்டு நான் அதை அனுப்புறேன்னு அந்த அட்டம் டேட் வந்து May 20 தான் கொடுத்துருந்தேன். ஸோ அப்போ அன்றைக்கே அனுப்பணும், அன்றைக்கே இல்லை அடுத்த நாள் அனுப்பலாம். அதுக்கப்புறம் அனுப்புற இல்லாமல் அது பற்றி எனக்கு தெரியலை. பட் அன்றைக்கே அனுப்பினாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கு அப்ரூவல் ஆயாச்சு, எவிடன்ஸ் வந்து ரிசீவ்ட் ஆயிட்டுதுன்னு எங்களுக்கு ஒரு இமெயிலில் ஒரு மெசேஜ் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு தகவலையுமே காணல. நானும் ஒவ்வொரு நாளும் போய் போய் செக் பண்ணுறது. அதுக்கப்புறம் ஒரு மந்த்ஸ், முதலாவது மந்த், அடுத்த ரெண்டாவது மந்த் அப்படின்னு போய் பார்த்து கொண்டே இருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் ஒரு மூணாவது மே இல்லை ஆகஸ்ட் 20 சரியா 3 months கழிச்சு திரும்ப போய் எடுத்து பார்த்தேன்னா ஒன்றையுமே காணல. அப்புறம் கூகுளில் எடுத்து பார்த்தேன் நான், எல்லாத்துலேயுமே எடுத்து பார்த்தேன்னா காணல. சரி எப்போ ரிஜெக்ட் ஆயிட்டுதோ போச்சா அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 28 சும்மா கேஷுவலாக செக் பண்ணி பார்க்கும்போது இப்படி வந்திருந்தது, இமெயிலோட தான் எங்களுக்கு அக்செப்ட் ஆயிட்டுது அப்படின்னு வந்திருந்தது. அதுக்கப்புறம் நான் இதுக்கு க்ராஸ் செக் பண்ணுவோம் அப்படின்ட்டு கூகுளில் போய் மடிச்சு பார்த்தேன் நான் டோலஸ்ட் அக்கௌண்ட். அப்போ என்னோட நேமை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஒரு செம ஹாப்பி ஆயிட்டுது. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு அப்பாவுக்கு எல்லாம் காட்டணும்னா எல்லாம் கங்க்ராச்சுலேஷன் சொல்லி, அப்புறம் அதுக்கப்புறம் எல்லார்ட்டையுமே அதை பற்றி ஷேர் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓகே போட்டு அந்த உடனே எங்கள்கிட்ட அட்ரஸ் வந்து கேட்டிருந்தவே, கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஸ்டோர் அப்படின்னு அதில் போய் எங்களோட ரெக்கார்டை வந்து கொடுத்தா அவையிலே அதுல இருந்து எங்களுக்கு சர்டிஃபிகேட் அனுப்பிவினேன். ஸோ அப்படி நாங்கள் போடும்போது அவையல் அந்த சர்டிஃபிகேட்டோட சாம்பிள் அனுப்பினவையல். சாம்பிள் அனுப்பி இனி ஒரு கொஞ்சம் 3 months கழிச்சு உங்களுக்கு ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வரும் அப்படின்னு இமெயிலில் போட்டிருந்தோம். சாதிக்கணுமெண்டே எனக்கு முதல்ல அப்போ இந்த கின்னஸ் எல்லாம் தெரியாது. ஸோ ஓகே, என்னால் ஸ்போர்ட்ஸ் தான் நேலும். ஸோ ஸ்போர்ட்ஸில் ஏதாச்சும் ஆகுமெண்டா அப்போ எங்களோட ஸ்கூலில் வந்து கோலூன்றி பாதல் கொஞ்சம் ஸ்பெஷலாக போச்சுது. எல்லாருமே நேஷனலுக்கு போய் எல்லாம் கூப்பிட்டு பாராட்டி அதெல்லாம் ஃபேஸ்புக்கில் எல்லாம் வந்து ஸோ ஓகே நாங்களும் போவோமோ அப்படின்ட்டு தான் நான் அந்த கோலூன்றி பாய்தலுக்கு போனேன். போய் ஒரு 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 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ ஒரு வருஷம் முடிய போன வருஷம் இதுக்கு நேஷனலுக்கு போய் நான் அதில் 240 மீட்டர் பாஞ்சு செகண்ட் பிளேஸ் வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ நான் கொஞ்சம் ஓஎல் படிக்கிறதால இப்போ அந்த படிப்பதனால நான் அந்த ப்ராக்டிஸை விட்டுட்டேன். இது போன வருஷம் ஜூனியர் நேஷனல் சாம்பியன்ஷிப்பில் கொழும்புக்கு போய் அதில் செகண்டாக வந்தப்போ எடுத்த இந்த மெடல் வந்தது. வந்து ஒருத்தருக்குமே தெரியாது, நான் ஒருத்தருக்குமே சொல்ல இல்லை. அதுக்கப்புறம் பிரின்சிபலுக்கு நாங்கள் சொன்னாங்க. சொல்லி அடுத்த நாள் என்னமோ ப்ரேயரில் வச்சு சொன்னேன். அப்போவே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வகுப்புல வந்த உடனே எல்லா டீச்சர்ஸுமே வந்து பாராட்டி, எல்லா டீச்சர்ஸும் தெரியாத டீச்சர்ஸ் கூட வந்து நீங்களும் அந்த கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு என்னென்ன அது செஞ்சு நீங்க அரைவாசி பேருக்கு அது என்னென்ன விளங்கல. ஸோ அவைகளுக்கு விளங்கப்படுத்தி பிறகு அதெல்லாம் செஞ்சு பிறகு எல்லாருமே பாராட்டி, என்னடி இவ்வளவு கஷ்டமாடி, நான் உனக்கு அடுக்கி பாக்குறேன் பொறு அப்படின்னுட்டு சும்மா கலாய்க்கிற மாதிரி எல்லாம் கயப்பினேன். அப்ப எனக்கு கொஞ்சம் என்ன சின்ன விஷயம் தான் செஞ்சுட்டோமோ அப்படின்னு தான் இருக்கும். பட் நான் யோசிச்சு பார்த்தா முதல்ல நான் என்னெல்லாம் செஞ்சேன், நான் எவ்வளவு ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணான்னு பெரிய விஷயமா தான் இருந்தது. அப்ப அவைகளுக்கே சொல்ல நடி இது கஷ்டம் அடி செஞ்சு பார்த்தேன்னு. பிறகு எனக்கு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு ஒருத்தி வந்து சொன்னாள் என்னட்டு, அடியே நானும் அடுக்கி பார்த்தேன் அடி வருதே இல்லையா, நீ என்ன அடுக்கி நீ என்னன்னு கொஞ்சம் டெக்னிக் சொல்லு அப்படின்னு எல்லாம் கேட்டாள். ஸோ அப்பதான் எனக்கு கொஞ்சம் ஓகே ஆயிட்டு, ஓகே இது கொஞ்சம் பெரிய விஷயம் தான் அப்படின்னு. ஸோ இது சின்ன விஷயம் என்று சொல்ற அளவுக்கு சின்ன விஷயமோ எனக்கு தெரியல. பட் என்ன அம்மாக்கு இதை பத்தி தெரியாது. நான் அப்ளிகேஷன் போட்டு அது ஓகே ஆன அப்புறம் தான் நான் அம்மாட்டே போய் சொன்னேன். அதுக்கப்புறம் அப்ரூவலாக ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும். ஒரு வாரத்துக்கு ஒரே ஃபோன் கால்ஸாகவே இருந்துச்சு. இது வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் மாதங்க, என்னென்னு இது செஞ்ச நீ டிவியில எல்லாம் உன்னை பார்த்தா கேட்குறீங்கன்னா ஃபேஸ்புக் திறந்தாலே உண்ட இதுதானு ரொம்பவே இருந்துச்சு. மற்ற அப்பாவுக்குமே ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு இது. மற்ற அக்காக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சொல்லி உன் தங்கச்சி ஆட்டி நல்லா செய்கிறாள் அப்படின்ட்டுலாம் சொல்லி, ஸோ அதை வந்து எனக்கு சொல்லும் போது எனக்கு ஒரே.
நான் வந்து கொடிகாமம் சமூக சித்த மருத்துவராக இருக்கிறேன். எனது ஹஸ்பண்ட் வந்து அச்சுவேலி ட்ரக் மேனுஃபேக்சரிங் யூனிட் சித்தாவில் சித்த டாக்டராக இருக்கிறேன். இவ எனக்கு மூன்றாவது மகள். இவ கொஞ்சம் ஆக்டிவானவ, கொஞ்சம் ஏதாவது ஒரு தேடல் கூடின ஒரு ஆள். நினைக்கிறேன் இவக்கு ஒரு 9 வயது இருக்கைக்கு என்னட்ட வந்து கின்னஸ் புக் கண்டா என்னன்னு கேட்டவ. அப்போ எனக்கு அதை பற்றி சும்மா சொல்லத்தான் முடிஞ்சதொழிய அதில் எப்படி சாதனை செய்யறதை பற்றி சொல்ல முடியல. ஆனாலும் அவன் தேடல் பார்த்தா என் ஃபோன் அப்போ 3 பிள்ளைகள கையிலையும் இருக்கும். எப்போ பார்த்தாலும் கின்னஸை பற்றியே தேடுதல் செய்து கொண்டு இருக்கிறா. ஒரு கட்டத்தில் நான் நினைக்கிறேன், இப்போ ஒரு 2 இயர்ஸுக்கு முன்னே எனது கணவன் ஃபோனுக்கு மெயில் மூலமாக ஒரு மெசேஜ் வந்திருந்தது, வேர்ல்ட் கின்னஸ் ரெக்கார்ட்லேருந்து ஹாய் மாதங்கி. ஸோ எங்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்து இது என்ன திடீர்னு. அப்போ தான் நான் அவங்களுக்கு சொன்னேன், ஆமாம் நான் அப்ளிகேஷன் ஃபார்மை போய் எடுத்து அப்ளிகேஷன் போட்டிருக்கிறேன்னு. ஸோ நாங்கள் அந்த ஃபார்ம் எடுத்து பார்க்க அவனோட அப்ளிகேஷனை அக்செப்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் அதுக்கான வீடியோக்கள் இதுவெல்லாம் இந்த சட்டத்திட்டங்களோட அனுப்பி வைக்க சொல்லி வந்திருந்தது. நாங்கள் அதை தொடர்ந்து அவ சொன்ன மாதிரியான விஷயத்தை செய்து அனுப்பினோம். இப்போ அவளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இது நான் நினைக்கிறேன் அவ அந்த வளர்ச்சி படியில் ஒரு முதல் படியாக எடுக்கலாம். ஒவ்வொரு முறையும் நல்ல ஸ்போர்ட்ஸ் நிறைய செய்வா. பாடசாலை மட்டத்தில், மாகாண மட்டத்தில், வலய மட்டத்தில் நீளம் பாய்தல் எல்லாம் நல்லா செய்திருக்கிறா. இப்போ வந்து கோல் ஊன்றி பாய்தல்லையும் நேஷனல் லெவல் வரைக்கும் போயிருக்கிறா. இப்போ அடுத்த கட்டமாக தந்த பேர் வந்து வெளியில் தெரிகிற அளவுக்கு மட்டுமில்லை, எங்களோட பேரையும் வெளியில் கொண்டு வர அளவுக்கு ஒரு விஷயத்தை செய்திருக்கிறா. அது மிக மகிழ்ச்சி. அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கிறான். நிறைய பேர் இணைய வழியாக கூட நிறைய பேர் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறான். கட்டாயம் அத்தனை பேருக்கு நான் நன்றி கூற வேணும். ஏனென்றால் அவன் மேலும் மேலும் வளர்ச்சிக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள் பெரிய உதவியாக இருக்கும்.
எனக்கு வந்து முதல் வந்து அம்மாவும் அப்பாவும் டாக்டர்ஸ். ஸோ அதனால் ஆப்வியஸாக எல்லாருக்குமே இருக்கிறது தான். அக்கா பயாலஜி படிக்கிறாள். ஸோ எனக்குமே நான் பயோ படித்து டாக்டர் ஆகணும்னு இருந்தேன். அதுக்கப்புறம் அக்கா படிக்கிறத பார்த்தா ஐயோ இவ்வளோ இருக்கா படிக்கிறதுக்கு என்ன மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் நான் இப்போதைக்கு ஆர்ட்ஸ் துறையில் போய் ஏதாச்சும் என்னால் முடிஞ்சது ஒரு டீச்சர், ஒரு லெக்சரர் ஆகிறதான் என்னோட இப்போதைக்கு ஒரு குறிக்கோள். இதில் வந்து என்னோட ரெக்கார்டும் அப்புறம் என்னோட பேரும் நான் இது எப்போ செஞ்சேன் நான் அப்படின்றதும் போட்டு stuck of shoes in 1 minute under 6 days is 10 and was achieved by Mathangi Kanagasundaram in Kodikamam, Sri Lanka on 20 May 2024. சாம்பிளுக்கு தான் இப்படி தான் உங்களுக்கு வரும் அப்படின்றதுக்கான சாம்பிளுக்கு தான் அனுப்பினேன். இனி ஒஃபிஷியல் இது சர்டிஃபிகேட் வந்து இனி தான் அனுப்பப்படும்னு சொல்லியிருந்தேன். கூகுளில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். இதில் இது இந்த The tallest duck of shoes in 1 minute அப்படின்னு அடித்தாலும் சரி, இல்லை மாதங்கி கனகசுந்தரம் அடித்தாலும் சரி, என்னோட ரெக்கார்ட்ஸ் அப்படியே வரும். அதுக்குள்ளேயே அப்படியே கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு அதோட எக்ஸ்ட்ராவான இதுவும் வரும். ஸோ அதுலேயே நீங்கள் உங்களோட ரெக்கார்டையுமே பார்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்களே புதுசாக ஒன்றும் செய்யலாம். Tallest duck of shoes in 1 minute 60s Guinness World Record அடித்தாலே முதலாவதாக என்னோட இது வரும். என்னோட வெப்சைட் வாஸ் அச்சீவ்டு மாதங்கி கனகசுந்தரம் அப்படின்னு வரும். அதில் இமேஜஸுக்குள்ளே போனாலே என்னோட ஃபோட்டோஸ் வரும் கீழே. இதில் உனக்கு சனிக்கிழமை ஒரு பெரிய சர்ப்ரைஸ், சனிக்கிழமை பெரிய சர்ப்ரைஸ் என்ன, ஓகே பேப்பரில் இது மாதிரி அப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் பிறகு போய் பார்த்தா ஜெஃப்னால எங்கேயோ நிற்கிறேன். ரெண்டு பார்த்தா ஜனாதிபதி நிற்கிறாரு. அப்போதான் அம்மா சொன்னவா, வெளிக்கிடைக்க தான் சொன்னவா ஜனாதிபதி என்னை பார்க்க போகிறோம்னு. அதுக்கப்புறம் ஜெஃப்னால சனிக்கிழமை 7ஆம் தேதி அங்கே ஜெட்வின் ஹோட்டலில் ஜனாதிபதியை பார்த்தாங்க. சிங்களத்தில் வச்சு எனக்கு சிங்களமே தெரியாது. ஸோ அப்போ வந்து அவர் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் அவர் அவே இங்கிலீஷில் கதைக்க தொடங்கிட்டார். இப்படி உங்களோட பேர் என்ன, அப்புறம் எங்கே படிக்கிறீங்க அப்படின்னு எல்லாம் கேட்டேன். அப்புறம் நான் கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தேன். நான் தடைக்கு தடைக்கு தான் கொஞ்சம் இங்கிலீஷ் வரும், ஆனால் அப்போ என்னமோ பார்த்து வருது இல்லை. அப்போ கொஞ்சம் தடைக்கு தடைக்கு தான் காய்ச்சி கொண்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஓகே ஆகிட்டு அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் பார்த்துட்டு கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே அவருக்கு மீட்டிங் நேரம் அது அப்படியே போட்டேன். அது
முழுக்க முழுக்க அவன் முயற்சியால் அவ செய்த சாதனை. அவளுக்கு ஒரு விருப்பம் என்னென்றால் தான் கூகுளில் தன் பேர் வரணும் என்றார். அதுக்கு அவ செய்த சாதனை. நாங்கள் கடைசி நேரத்தில் உதவி செய்ததுதான், மற்றபடி எல்லாமே அவன் முயற்சி தான். மிஷினரிஸ், மெக்கானிக், மற்றது இந்த ஆயுதங்கள், அதாவது ஸ்க்ரூ டிரைவர், மற்றது குறாடு, அப்படியான பொருட்கள்ல சரியான விருப்பம். அப்போ அது இப்போ நான் ஒரு ஒன்றை காணையிலேண்டா இவர்கிட்ட தான் கேட்குறேன், இங்கே வச்சிருக்கிறது. அப்படி அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் சரியான விருப்பம்.
வந்து அம்மா அப்பா பக்கத்தில் இருக்கிற ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதோட எனக்கு வந்து ஒரு பெரிய ஆசையும் ஒன்று இருக்குது, என்ன மாதிரியே கணக்கு பேர் வரும். இந்த கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டுன்றது ஃபுல்லாகவே பெரிய பெரிய நாடுகள்லாம் செய்யும். ஸ்ரீலங்கால அவ்வளோ பெருசாக இல்லை. ஸோ எனக்கு கணக்கு பேர் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு ஆசை இருக்குது. பார்க்குற எல்லாருமே உங்களுக்கும் ஆசை இருந்தால் நீங்களும் இப்படி பெரிய ஆளாக வரணும். ஓடிக்கொண்டிருக்கிற இந்த லைஃப்பில் எப்போவுமே படிப்பண்ணே இருக்கக்கூடாது, படிக்கணும், அதுக்கண்டு எப்போவுமே படிப்பண்ணே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் இருக்கட்டும், உங்களால் என்ன முடியும், டான்ஸ், சிங்கிங், ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அதில் எப்போவாவது one day you will touch success அப்படி உங்களாலையும் இது முடியுமன்றதை தான் நான் இதை சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா எல்லாருக்குள்ளேயுமே ஒவ்வொரு திறமை இருக்கும். எனக்குள்ள எப்படி இருந்தால் சில பேரெல்லாம் டான்ஸ் பண்ண முடியும், சில பேரை சிங் பண்ண முடியும், ஸ்போர்ட்ஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்க. அதே மாதிரி எனக்குமே கணக்கு பேர் வழி நடத்தணும், என்ன முன்மாதிரியாக வச்சு கணக்கு பேர் செய்யணும் எனக்கும் ஆசை இருக்குது.
வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு உறுதுணையாக இருந்த விட்னஸ் அந்த ரெண்டு பேருக்குமே நான் ரொம்பவே thank பண்ணணும். ஏன்னா ரெண்டு நாள் அவையல் அங்கே அவைய வேலையெல்லாம் விட்டுட்டு எனக்காண்டி வந்திருந்ததுக்கு ஸோ அவையலுக்கு thank பண்ணணும். இந்த சோஷியல் மீடியாவில் எனக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் பண்ணி போட்ட இப்போ நீங்கள் பார்க்குறவங்களுக்குமே நான் ரொம்ப thanks பண்ணணும். So thank you for you all.
இந்த விடயத்தை இவ்வளவு பெரிய விடயமாக கொண்டு வந்தது இந்த மீடியா. இந்த மீடியா மூலமாக எனது மகளுக்கு நான் வாழ்த்துக்களை கூறியவர்கள் அனைவருக்குமே நான் இந்த வேளையில நன்றிகளை கூறிக்கொள்ளணும். என்னோட மகள் இது மட்டும் இல்லை, இது அவருக்கு ஒரு ஆரம்பம். தொடர்ச்சியாக பல சாதனைகளையும் செய்து முடிப்பார். அதுக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும், நாங்களும் உறுதுணையாக இருப்போம் என்றதை கூறிக்கொள்றதோட
எல்லோருக்கும் எங்களை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.